பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கா இதோ வந்துருவா என்ன சத்தம் அது ஒண்ணு இல்ல ஏதாவது பொருள் கீழே விழுந்திருக்கும் இதோ வந்துருவா சரி சரி என்னடா பாப்பா இருப்பா அம்மா இல்லாத பொண்ணு அதான் கொஞ்சம் அம்மா இல்லாத பொண்ணு அதான் கம்மியா ட்ரெஸ் பண்றாளா டேய் வாட்ஸ்அப் யார் பொண்ணு பார்க்க வராங்கன்னுட்டு அவங்க தான் இவங்க ஓ தோஸ் டேய் என்னடா ஹாய் இருக்காப்பா அதெல்லாம் புரியாது ஏம்மா நீ எப்பவுமே இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவியா

என்னடா இப்படியே வெளியே போறா டேய் இந்த பொண்ணு நமக்கு வேணாம்டா ஹம் கிளம்பிடலாம் ஓ போ போல போகலாம் இந்த பொண்ணே ஓகேமா நல்ல வீடு என்ன இலவுப்பா இது இந்த கர்மத்தை இப்படிதான் தான் கட்டுறாங்களோ உம்மா ஏங்க என்ன பொண்ணுக்கு புடவ கூட கட்ட தெரியல கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கம்மா கொஞ்சம் பாருமா இவர் தான் அப்பா இவங்க மாப்பிள்ளையோட அம்மா இவரு தான் வணக்கம் சொல்லுமா ஓ உட்காரு இல்லைப்பா இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குப்பா முதல்ல நீ உட்காரு வா உட்காரு இருங்க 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 உட்கார் உட்காரு அப்புறம் சார் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல ஒன்று அந்த விஷயம் மட்டும் கேட்டுடாதீங்க பொண்ணுக்கு பாடு தெரியுமா என்ன சார் இதைத்தானே கேட்க வேண்டாம் சொன்ன இப்படி பண் அடியு தேவ செம் பொண்ணுக்கு ஆடு தெரியுமா ஐயோ சும் இருக்கு அவனை போய் கூட்டிட்டு வாடி என்னைய கூட்டிடுவா போய் வாட் ஆட